ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து நான்காம் திருமொழி. பெருமானின் பத்து தோற்றங்களின் சிறப்பு, இல்லை பத்து அவதாரங்களினுடைய மேன்மை இந்த சொல்கிறேன். இப்படி முதல் பாசுரம் அப்படி இருக்குது. நிலையிடம் எங்கும் இன்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் நிலையிடம் அற்று எமக்கோர் சரணில்லை என்ன சரணா சரணாவன் என்னும் அருளால் அலைகடல் நீர்க்குழம்ப அகடு ஆட ஓடி பகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வருமீனை வரு மீனை மாலை மறவாது இறைஞ்சியன் மனமே. இது மத்சாவதாரத்தை சொல்கிறார். நிலையிடம், நாங்கள் இருக்கிறதுக்கு நிலையிடம், நிலையான இடம் இல்லை. அந்த வெள்ளம் உம்பர் வளநாடு தேவலோகத்துக்கும் செல்ல இமையோர்கள் நாங்கள் தலையிடம் மற்ற நாங்கள் இருப்பதற்கு இடமில்லை எப்படின்னு வந்து சரண் புக உடனே பெரிய சரி அலைகடல் நீர் குழும்பு அர்த்தமாக இருந்தது. அகடாட, அகடுன்னா அந்த மீனுடைய வயிறு, அகடு ஆட ஓடி பகல்வான் உறிஞ்ச அப்படின்னா சூரியனை தொடும்படியான பெரிய மீனாக இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. முதுகில் மலைகளை மீது கொண்டு, மலைகள் இருக்க அந்த மீனுடைய முதுகில் அப்படி வரும் மீனை, வரும் மீனைன்னு எழுதியிருக்கிறவர், அப்படி வருகின்ற அந்த மீனை மாலை மறவாது இறைஞ்சு என்பனனே அர்த்தமாக நினைக்கிறேன். நிலையிடம் எங்கும் இன்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிடம் மற்ற தலையிடமற்று எமக்கோர் சரணில்லை என்ன சரணாவன் என்னும் அருளால் அலைகடல் நீர் குழம்ப அகடு ஆட ஓடி பகல்வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வரும் மீது கொண்டு வரும் மீனை அப்படின்னு இருக்கிற வரும் மீனைன்னு புரிஞ்சுக்கோங்க. மாலை மறவாது இறை என் நெஞ் என் மனமாது இறை இறைஞ்சி என் மனனே. ரைட் தான். இந்த மத்சாவதாரம் ஆயிடுது. செருமிகு வாழ்க்கையிற்று அற ஒன்று சுற்றி திசை மண்ணும் விண்ணும் உடனே வர வெறுவ சாரி உடனே உடனே வெறுவர வெள்ளை வெள்ளம் முழுதும் குழம்ப இமையோர்கள் நின்று கடைய இமையோர்கள் நின்று கடைய பருவரை ஒன்று நின்று முதுகில் பரந்து சுழல கிடந்து துயிலும் அருவரை அன்ன தன்மை அடல் ஆமையான திருமால் நமக்கு ஓர் அரணே. அப்படிப்பட்ட கூர்மாவதாரம் எடுத்த பெருமான் நமக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொல்கிறார். அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? செருமிகு வாழ் அப்படின்னா கோபமாக இருக்கிற வாளை போன்ற பற்களை உடைய அரவு ஒன்று வாசுகி என்ற அந்த பாம்பை சுற்றி திசை மண்ணும் விண்ணும் உடனே வெறுவர அவைகளெல்லாம் பயப்படும்படியாக வெள்ளை வெள்ளம், வெள்ளை வெள்ளம்ங்கிறது பார்க்கடலை சொல்கிறேன், முழுதும் குழம்ப இமையோர்கள் நின்று கடைய பருவரை ஒன்று நின்று முதுகில் பறந்து சுழல கிடந்து துயிலும். ஆமையா ராமையா அந்த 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 மந்தரம் மந்த மந்தரமலை கீழே போகக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தன்னுடைய முதுகில் சுமந்து இருக்க அதுதான் சொல்கிறார் அவன். அருவரை அன்ன தன்மை அடலாமையான திருமால் நமக்கோர் அரணே. அர்த்தமாக அர்த்தம் நினைக்கிறேன். செருமிகு வாழ் இற்று அற ஒன்று சுற்றி திசை மண்ணும் விண்ணும் உடனே வருவர வெள்ளை வெள்ளம் முழுதும் குழம்ப இமையோர்கள் நின்று கடைய பருவரை ஒன்று நின்று முதுகிற் பறந்து சுழல கிடந்து துயிலும். தூங்குறாராம் அப்படி அந்த மாமையா. அருவரை என்ன அரு அறை அன்னதன்மை அடலாமையான திருமால் நமக்கு ஓர் அரணே. அடுத்த பாசனம் அப்படின்னு பார்ப்போம். தீதரு திங்கள் பொங்கு சுடர் உம்பர் உம்பர் உலகேறி தன்னோடும் உடனே மாதிரம் மாதிர மண் சுமந்து வட குன்று நின்ற மலையாறும் ஏழ்கடலும் போதமர் சூழ்குழம்பு கோழ்குழம்பின் அகமண்டலத்தில் ஒரு அகமண்டத்தில் ஒரு பால் ஒடுங்க பால் ஒடுங்க வளர்சேர் ஆதிமுன் ஏனமாகி ஏனமாகி அரணாய மூர்த்தி அது எம்மை ஆளுமரசே. வராகம் எடு வராக அவதாரம் எடுத்த அந்த அரணாயமூர்த்தி பாதுகாப்பான பெருமான் நமக்கு நம்மை ஆளுகின்ற அரசுன்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. திங்கள் சாரி தீதரு திங்கள் சந்திரனை சொல்கிறேன். பொங்கு சுடரும் உம்பர் உம்பர் உலகேழினோடும் உடனே மோதிரமண் சு மோதிரமண் சுமந்து வடகுன்று வடகுண் வடகுன்று நின்ற மலையாறும் ஏழ்கடலும் போதமர் சூழ் குளம்பின் அகமண்டலத்தில் ஒரு பால் ஒடுங்க. இதெல்லாம் அந்த வராகமூர்த்தியினுடைய குழம்பினுடைய ஒரு பகுதியாக ஒரு பகுதியாக இருந்தன. ஒரு ஒடுங்கும்படியாக வளர்சேல் ஆதி மு ஆதி முன் ஏனமாகி முன்ன முன்னொரு காலத்தில் ஏனமாகி, அதான் அர்த்தம் அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி படிச்சுடலான்னு நினைக்கிறேன். தீதரு திங்கள் பொங்கு சுடரும் ஒரு பொங்கு சுடர் உம்பர், அப்புறம் தேவர்களும் இருக்கார். உர உம் உம்பர் உலகேழினோடும் உடனே மோதிரவன் சுமந்து வடகுன்று நின்ற மலையாலும் ஏழ்கடலும் போதவர் போதுன்ன மலர்கள் இருக்கிற போதமர் குழம்பின் அகமண்டலத்தின் ஒரு பால் ஒடுங்க வளர்சேர் ஆதி முன்கேனமாகி அரணாயமூர்த்தி அது எம்மை ஆளும் அரசே அப்படிங்கிறார். அடுத்த பாசனம் பாடுவோம். தலையவள் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தருகண் அள அளவழ வெம்மை மிக்க அரியாகி அன்று வரியோன் சின வரியோன் சினங்கள் அவிழ சினங்கள் அவிழ வளை உரு சாரி வளை உகிரா வளை உகிரா வள உயிரா வளை உகிராளி மொயம்பில் மறவோன் தாகம் மதியாது சென்று உரு சென்று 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 உகிரால் பிளவழ விட்ட பிளவழ விட்ட குட்ட மதுவை வட குட்ட மதியை வையமூடு பெருநீரில் வையம் வையம் மூடு பெருநீரில் பெருநீரில் மும்மை பெரிதே. வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை, ஒன்று புரிஞ்சுக்கலாம் நம்ம. எப்படி இருக்குன்னா, தலையவிழ் கோதை மாலை இருபால் இலங்க அப்படின்னா மாலை ரெண்டு பக்கமும் தொங்கும் இல்லையா, அந்த அந்த மாதை அப்படின்னு மாலை ரெண்டு பக்கமும் தொங்குறது. எரிகான்று இரண்டு தருகண், எரி நெருப்பை கக்குகின்ற இரண்டு கண்கள். அளவழ வெம்மை மிக்க அரியாகி, இந்த கண்கள் எல்லாம் நெருப்பை கக்கி கொண்டிருக்கும்படியான ஒரு கோபமான நரசிம்மமாகி, அரியாகி நரசிம்மமாகி, அன்று பரியோன் சினங்கள் அவிழ. பரியோன் அப்படிங்கிறது இரணியனை சொல்கிறார். ரொம்ப ப ரொம்ப கனமானவன், தன்னுடைய காரியத்தினாலேயும் கம கனமானவன், உடல் வகையினாலும் கனமானவன். அவனுடைய கோபங்களெல்லாம் போகும்படியாக, அவன் உயிரே போகும்படியாக வளை உகிராளி, வளை உயிரான வளைந்த நேக நகத்தை உடைய பெருமான்கிறத வளை உகிராளி மொயம்பில் மறவோன் தாகம் மதியாது சென்று ஒரு உகிரால் பிளவழவிட்ட குட்ட குட்ட மது வையமூடு பெருநீரில் மும்மை பெரிதே. சொல்லிடுறேன், இவர் வளை இவர் தன்னுடைய நகத்தால் இரணியனுடைய ஆகத்தை பிளந்தார். அப்போ வந்த அந்த ரத்தம் இருக்கே, அது ஒரு ஒரு குட்டமாக தேங்கியது. அது வையமூடு பெருநீரில் மும்மை பெரிதே. இந்த வையத்தை மூடுகின்ற இந்த உலகத்தை சுற்றி இருக்கிற கடல் நீர் இருக்குமே, அந்த கடல் நீரை போல மூன்று மடங்கு மும்மை பெரிது, மூன்று மடங்கு இல்லை மூன்று மடங்கு பெரிது அந்த இரத்த கூட்டம். அதான் அர்த்தம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். தலையவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரிகான்று இரண்டு தருக்கண் அளவழ வெம்மை மிக்க அரியாகி அன்று பரியோன் சினங்கள் அவிழ வளை உகிராளி மொயம்பின் மறவோன் தாகம் மதியாது சென்று ஒரு உகிரால் பிளவழ விட்ட குட்டமது குட்ட மது வையமூடு பெருநீரில் மும்மை பெரிதே. அதான் அடுத்த மாதம். வெந்திரல் வானம் வாணன் வேள்விகிடம் எய்தி அங்கோர் குரலாயி மெய்ம்மை புணர செந்தொழில் வேதனாவின் முனியாகி வைய மு வையம் சாரி வைய முடிமூன்றிறந்து அடிமூன்று வையம் அடிமூன்று இறந்து அடிமூன்று இறந்து பெரினும் பெரினும் மந்திரமீது போகி மந்திரமீது போகி மது நின்று இறைஞ்ச அம் இறைஞ்ச வளர்ந்த மலரோன் வணங்க வளர் சேர் அந்தரமேழினோடு செலவித்த பாதம் அது நம்மை ஆளுவரசே. அதாவது திருவிக்கிரம சாரி திருவிக்கிரமாவதாரத்தை எப்படி சொல்கிறார்? வாமனனாகி மாவலி வேள்வியில் சென்று நிலத்தை மூவடி நிலத்தை பெற்று உயர்ந்து எல்லாம் அங்கே வந்து அந்த இந்த திருவடி வந்து மேலே போயிட்டே இருக்குது. அது மலரோன் வணங்கை அப்படின்னா மலரோன்னா பிரம்மா வணங்கும்படியாக இருக்குது. அது சந்திரமண்டலத்தை தொடுகிறது. அப்புறம் வளரு சேர் அந்தரமூழியினோடு செலவைத்த பாதம், அந்தரம்னா ஆகாசத்தோடு சென்ற அந்த திருவடிகள் அது நம்மை ஆடும் அரசே. படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். வெண்திரள் வாணன் அதாவது மாவலி வேள்வி இடம் எய்தி அங்கோர் குரலாகி மெய்மை உணர செந்தொழில் வேதனாவின் முனியாகி, வேதம் சொல்கிற முனிவராகின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வைய அடி வையம் அடி மூன்று இறந்து, எனக்கு நிலம் மூவடிதான், நான் அளக்க மூவடிதான், அதான் அர்த்தம். பெரி பெரினா கிடைத்தவுடன் மந்திரமீது போகி அப்படின்னா மந்திரமீது போகி மதி நின்று இறைஞ்ச, மதி நின்று இறைஞ்சன்னா சந்திரன் என்று நிறைந்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இறைஞ்ச மலரோன் வணங்க வளர் சேர் அந்தரமேழினூடு செலவுய்த்த பாதம் அது நம்மை ஆளும் அரசே. சரி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் படிக்கலாமா? இருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாலும் ஒன்று மூன்றுடனே அப்படின்னா இருபத்தோரு அரசுகளை ஆள் கட்டங்கிறத இரு நாளும் எட்டும் அப்படின்னா பதினாறாச்சு. எட்டும் எட்டும் ஒரு நாள் இரு நாளும் மூன்றும் உடனே. திருப்பி படிக்கலாம், அதை புரிஞ்சிடும் உங்களுக்கு. செரு நுதலோடு போகி செரு நுடல் சிறு நுதலோடு போகி அவரா விமங்க மழுவாளில் வென்ற திரளோன் பெருநிலமங்கை மன்னர் மலர்மங்கை நாதர் புலமங்கை கேள்வர் புகழ்சேர் பெருநிலமுண்டு உமிழ்ந்த பெருவாயராகி அவர் நம்மை அவர் நம்மை நம்மை ஆழ்வர் பெரிதே நம்மை ஆழ்வர் பெரிதே. நூறு நான் புரிஞ்சுக்க பார்க்கலாம். பெருநில மன்னர் புரிஞ்சு தம் பெருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் அப்படின்னா இரு நாளும் எட்டாச்சு, எட்டும் பதினாறாச்சு. ஒரு நாளும் ஒன்றும் அப்படின்னா இருபது இருபத்தொன்று. ஒரு நாளும் ஒன்றும் உடனே செரு நிதல் நுதலோடு போகி அப்படின்னா கோபத்தை காண்பிக்கிற அந்த நெற்றியோடு போகி அவர் ஆவி மங்க அவர்களுடைய ஆவியெல்லாம் அழியும்படியாக மழுவாளில் வென்ற திரலோன் தன்னுடைய முழு ஆயுதத்தினால் வென்ற அந்த பராக்கிரமம் விக்ரமன் பெருநிலமங்கை மன்னர். அவர் பெருநிலமங்கை மன்னர், இந்த பூமிக்கு அரசர் அவர். மலர்மங்கை நாதர் லக்ஷ்மி லக்ஷ்மி பிராட்டியினுடைய நாதர். மலர்மங்கைக்கு புலமங்கை கேள்வர் பூமி பிராட்டியினுடைய கேள்வர். புகழ் சேர் பெருநிலமுண்டு உமிழ்ந்த பெருவாயராகி அவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். மன்னர் தம்மை பெருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே சிறு நுதலூ சிறுநுதலூடு போகி அவராவி மங்க மழுவாளில் வென்ற திரளோன் பெருநிலமங்கை மன்னர் மலர்மங்கை நாதர் புலமங்கை கேள்வன் புகழ்சேர் பெருநிலமுண்டு உமிழ்ந்த பெருவாயராகி அவர் அம் நம்மை ஆழ்வர் பெரிதே. அடுத்த பாசுரம் எப்படின்னு பார்க்கலாம். இலை மெலி பள்ளி இலை இலை மலி பள்ளி எய்து இது மாயம் என்ன இனவாய என்பின்கெழில் சேர் அலைமலி வேள்கண்ணாளை அகல்விப்பதற்கு ஒரு அதற்கு ஒரு உருவாய் ஒரு உருவாயமானை ஒரு விடுவான யானை யாவையா யாவையா கொலைமலி செய்து தொலை செறி கொய்து வித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றிய இலைக்குழாக வென்றி அமருள் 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 சிலைமலி சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமால் நமக்கோரரணே. ராமாவதாரத்தை சொல்கிறார். மெயினாக இந்த ராவணன் இந்த பொன்மானை அனுப்பித்து சீதையை கவர்ந்து கொண்டு போன விஷயத்தை நிறைய சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. படி புரிஞ்சுக்க பார்க்கலாம். இலைமலி பள்ளி எய்து சிறு இது மாயம் என்ன இனமாய் மான் பின், இந்த மாதிரி அழகாக போகிற அந்த மரத்துக்கு நடுவே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயின்னு இருக்கிற அழகான மானாக வந்தது. அந்த மான் பின் எழில் சேர் அலைமலை வேள்கணாளை. அலை இந்த இடத்துல இந்த இடத்துல சீதா பிராட்டி இப்படிலாம் சொல்லலாம். எழில் சேர் அலைமலி, அலைனா அலை மாதிரி அசைஞ்சிட்டு இருக்கிற கண், வேள் கணாளை வேலை போன்ற கண், அது அங்கங்கே சுற்றுறதுனால அலைமலி வேள்களாம் வேல் கணாளை அகல்விப்ப, அகல்விப்பதற்கு அவளை திரு அவளை அங்கிருந்து கடத்தி செல்வதற்கு ஒரு உருவாய் மானை, ஒரு உருவாய் ஒரு மானை அனுப்பிச்சேன். மானை யாமையா கொலை மலி செய்து உமையா கொலை மலி செய்து வித்த கொடியோன். இதெல்லாம் ராவணன். இலங்கை பொடியாக வென்றி அமருள் சண்டையில் திருப்பி சிலை பலி செஞ்சரங்கள் செலவித்த வில்லால் அம்புகள் செலவித்த தங்கள் திருமால் நமக்கோரணே. ராமாவதாரத்தை இப்படி சொல்கிற. மெயினாக முதல் ரெண்டு வரியில் மானை பற்றி சொல்கிற, திருப்பி படிக்கலாம் அதை. இலை மலி பள்ளி எய்தி அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை, ஒரு குடிசையில் இருக்கான்னு அவர் தண்டகாரண்யத்தில். எய்தி இது மாயம் என்ன இனமாய மான்பின், அந்த மானோடு பின்னாட எழில் சேர் அலைமலி வேள்கணாளை, அந்த சீதையை அகல்விப்பதற்கு ஒரு உருவாயமாறே யாமையா கொலை பலி செய்து அந்த அந்த மா கொன்று விட்டார்னு அர்த்தம். அகல் இவ்வாறாக சீதையை அகல்வித்த அந்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்று வென்றமருள் வென்றியமருள் இருக்கு, வென்று அமருள் சிலை மலி செஞ்சரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமால் நமக்கோர் அரணே. புரியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் எப்படின்னு பார்க்கலாமா?
முன்னு உலக முன்னு உலகங்க உன் முன் உலகங்கள் ஏழும் இருள் மண்டி உண்ண முதலோடு வீடும் அறியாது என்னிது என்னிது எந்த என் என்ன என் இது வந் என்னிது வந்தது என்ன இமையோர் திகைப்ப எழில் வேதம் இன்றி மறைய பின்னையும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி இருள் தீர்த்து இவ்வையம் மகிழ துய்யம் மகிழ அன்ன அன்னமதாய் அன்ன அன்னமதாய் அன்னமதாய் இருந்து அங்கு நூல் உரைத்த அது நம்மையாளும அது அரசே. அம்சாவதாரம் எடுத்த அதுன்னு சொல்கிறார் அக்ரிணையில் அந்த பெருமாளை, அது நம்மை ஆளுகின்ற அரசுன்னு சொல்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். முன் உலகங்கள் ஏழும் இருள் மண்டி உண்ண அர்த்தமானது முதலோடு வீடும் அறியாது, ஆரம்பம் தெரியல, எங்கே போகிறோன்னு தெரியல. அப்படி என் இது வந்தது என்ன என்ன வந்தது அப்படின்னு இமையோர் திகைப்ப எழில் வேதமின் இன்றி மறைய வேதம் மறைந்து போய்விட்டது. பின்னையும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி இருள் தீர்ந்து இவ்வையம் மகிழ அர்த்தமானது. அன்னமதாய் அன்னமதாய் இருந்து அங்கு அறநூல் உரைத்த அது நம்மையாளும் அரசே அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த மாதத்துக்கு போயிடுறேன். சரி, படிக்கலாம். துணை நிலை மற்ற நமக்கோர் அருள் மற்றோர்கோள் இருளதென்று அறியாது தொழுமின்கள் தொண்டர் தொலைய தொண்டர் தொலைய உணமுலை முன் கொடுத்த உறவோளது ஆவி உரலோதா உக உண்டு வெண்ணெய் மருவி பணமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் திணை மருது இற்று வீழ நடைகற்ற தெற்றல் வினைப்பற்ற வினைப்பற்றருக்கும் விதியே, ரொம்ப வினைப்பற்றருக்கும் விதியே அப்படின்னு சொல்கிறாரு. என்னெல்லாம் இதெல்லாம் பாருங்க.
துணை நிலை மற்று எமக்கோர் அருள் அருள் அருள்கோள் அருள் அது என்று இராது தொன் தொழுமின்கள் தொண்டர் தொலைய தொண்டர் தொலைய. அது துணை நிலை மற்று எமக்கு எமக்கு எமக்கொரு எமக்கு அருளதென்னு இராது. வேற யாராவது தான் நம்மளை காப்பாற்றுவா என்று அப்படின்னு இல்லாமல் தொழுமின்கள் தொண்டர் தொலைய அவள் துணை பணமுலை பணமுலை முன்கொ பணமுலை முன்கொடுத்த அறவோள் பூதனை, அந்த பூதனை அழியும்படியாக அவளோதாவி புக உண்டு வெண்ணெய் மருவி எல்லாம் அர்த்தமாக பண மு பண பனை முலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி ஓடின்னே போட்டிருக்கார். உரலோடு அவர் தவிழ்ந்து போனான்னு படிச்சிருப்போம், ஓடுறான்னு போட்டிருக்கார் இவர். துணை மருது இர சேர்ந்திருந்த இரண்டு மருத மரங்கள் வீழ நடை கற்றதே வடை கற்ற தெற்றல் அப்படின்னா தெளிவான அறிவுடைய அந்த பெருமான் வினை பற்றறுக்கும் விதியே அப்படின்னு படிச்சுக்கணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பாசுரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொலைகள் செம்முகத்த களிர் ஒன்று கொன்று கொடியோன் இலங்கை பொடியா சிலைகள் சஞ்சரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமாலை வேலை புடை சூழ் கலிகழு மாட வீதி வயல் மங்கை மண்ணு கலிகன்றி சொன்ன பணுவல் ஒலிகழு பாடல் பாடி உழல்கின்ற தொண்டர் அவர் ஆழ்வர் உம்பர் உலகே. அர்த்தம் எல்லாம் அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல குவலயா பீடத்தை சொல்கிறார், அதுக்கப்புறம் ராவண ராவணனை பற்றி சொல்கிறார். படிச்சுடுறேன் பாசுரத்தை. கொலைகழு செம்புகத்த களினொன்று கொன்று கொடியோன் இலங்கை பொடியா சிலைகள் சஞ்சரங்கள் செலவித்த நங்கள் திருமாலை வேலை புடைசூழ் கலிகழு மாட வீதி வயல் மங்கை, அது அந்த அந்த திருமங்கைங்கிற அந்த ஊரை பற்றி சொல்கிறார். மங்கை மண்ணு கலிகன்றி சொன்ன பணுமல் ஒலிகழு பாடல் பாடி உழல்கின்ற தொண்டர் அவர் ஆழ்வர் உம்பர் உலகே. அவர்கள் வைகுண்டத்தை ஆழ்வார்கள் முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.